Bhagavad Gita பிரியர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் 3வது அத்தியாயம் கர்மயோகம். இதில் 21வது ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, மேலோன் எதை செய்கிறானோ அதையே மற்ற மனிதர்கள் பின்பற்றுகின்றனர். அவன் எதை பிரமாணம் ஆக்குகிறானோ அதையே உலகம் அனுசரிக்கிறது. மேலோன் நம்மளுக்கு கடவுள்னா வேதங்கள் என்ன சொல்லுதோ அந்த வேதங்கள் பிரகாரம் நம்ம நடக்கிறோம். அதுதான் வாழ்க்கை முன்னேற முடியும். அது சில நம்ம தர்ம நீதியோடு நடக்கிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி குடும்பத்தை எடுத்துக்கினா, குடும்பத்தில் ஒரு தலைவன் எப்படி சொல்கிறானோ அதே மாதிரி மனைவி மக்கள். இந்த காலத்தில் சில பேர் கேட்குறாங்களா இல்லைன்றதெல்லாம் விட்டுடுங்க. நல்ல குடும்பத்துக்கு அழகு. அவன் பெரியவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்பாங்க. அதே மாதிரி ஊரில் ஒரு பெரியவர் இருந்தாருன்னா அந்த ஊரில் அவன் நல்லவன் இருந்தா நல்லபடியாக சொல்லுவான், அதை 4 பேர் கேட்பாங்க. அதுக்கு தான் வந்து மேலோன் முன்னேற்பவர் மாதிரி பின்னேற்போன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாட்டுக்கு நம்ம வந்து முதலமைச்சரோ மற்றவங்களாம் தேர்ந்தெடுக்கும் போது நல்லவனை தேர்ந்தெடுக்கணும். அப்போ தான் அவன் நல்லது சொல்லுவான், அதை நம்ம பின்பற்ற முடியும். ஒரு ஐயோகனையும் லஞ்சம் வாங்குறவனையும் கொள்ளடிக்கிறவனையும் அவன் நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம்னா அந்த அவன் தான் சுற்றி நிற்பான், நம்மளுக்கு நல்லதாக இருக்காது. நம்மளும் அதே மாதிரி கொள்ளடிக்க ஆரம்பிச்சிடுவோம். அதனால் மேலோனை வந்து தேர்ந்தெடுக்கிறது சிறப்பானவனை தேர்ந்தெடுக்கணும். இறைவன் வந்து சிறப்பான அதை வந்து கண்ணை மூடி கும்பிட்டுக்கலாம். ஆனால் இங்கே வந்து அப்படி தான் இருக்கும். ஆனால் எந்த ஒரு குடும்பத் தலைவன் எப்படியோ அப்படி தான் அந்த குடும்பம் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் இங்கே எல்லா இடத்துலையும் நல்லவன் தலைவனாக இருந்தாலும் அந்த குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கும். அதனால் நம்ம நல்லவர்களாக இருந்து நம்ம நல்லபடியாக நம்ம குடும்பத்தை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மின்னியர் போகிற மாதிரி பின் இறைவனை நம்ம சரணாகதி அடைஞ்சால் எல்லா வழியிலும் நம்மளை கரை சேர்த்துவார் அவர். ஓம் சக்தி ஓம் ஓம் தத் ஷத் கிருஷ்ணா அர்ப்பணம்.